சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்த நடக்குது பார்க்கலாம். இங்க சாவித்திரி தாமரையும் பண்ண உண்மையெல்லாம் இங்க சேதுக்கு தெரிய வந்து இங்க சேதுவே தாமரையை கழுத்தை பிடிச்சி வீட்டு விட்டு வெளியே துரத்துனா நல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இங்க வீட்டுக்கு வெளியில இங்க கார் செட்ல இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு இங்க மலரிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா இப்ப என்னக்கா பண்றது, நான் எப்படி நிரூபிக்க போறேன்னு தெரியலக்கா. இப்ப வேற ஒரு வாரத்துல வந்துட்டு தாமரைக்கும் சேது மாமாவுக்கும் கல்யாணம் பண்ண வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ராஜாங்க மாமா வேற சொல்லிட்டாரு. எனக்கு இப்போ என்ன பண்றதுன்னே தெரியலக்கா, ரொம்ப பதட்டமா இருக்கு. ஆனா சேது மாமா தாமரை கிட்ட தப்பா நடந்திருக்க மாட்டாரு மட்டும் எனக்கு தெரியும். அதுதான் வந்துட்டு நானும் சேது மாமா கிட்ட சொல்லிட்டு வந்தேன். கண்டிப்பா வந்துட்டு நான் இதை நிரூபிச்சு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்டயே சொல்லிட்டு வந்தாக்கா. ஆனா இப்போ எனக்கு என்ன பண்றதுனே தெரியலக்கா, எப்படி நான் இதை நிரூபிக்க போறேனே தெரியலக்கா. ஆனா சாவித்திரி அம்மாவும் தாமரையும் வந்துட்டு ஏதோ ஒன்று பண்ணி தான் வந்துட்டு என் மாமா சேது மேல ஏதோ ஒரு பழி போட்டிருக்காங்க, அது மட்டும் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு இங்க மலர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க மலரும் வந்துட்டு நீ சொல்றதான் சரிதான் தமிழ், ஆனா இது எப்படி நீ நிரூபிக்க போற, இப்ப என்ன பண்ண போற, அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு சேது ஐயா மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த வந்துட்டு வீட்டார்கள் எல்லாரும் வந்துட்டு பாத்துட்டாங்க கண்ணால, இதுக்கு மேலே வந்துட்டு எப்படி நிரூபிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க மலர் வந்துட்டு இங்க தமிழ் கேட்க உடனே இங்க தமிழ்ச்செல்வியும் வந்துட்டு மலர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா எனக்கு இப்பதான் வந்துட்டு ஒரு யோசனை வருது, இது நிரூபிக்கணும் அப்படின்னா இதை விட்ட வேற வழியே இல்லக்கா. ஏற்கனவே வந்துட்டு என்னை இந்த வீட்டு வெளியே துரத்தணும், அது மட்டும் இல்லாம சேது மாமா மேல தேவையில்லாம பழி போடணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்துட்டு சாவித்திரி அம்மாவும் ஈஸ்வரி அம்மாவும் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க கூடவே வந்துட்டு தாமரை இருந்திருக்கா, தாமரைக்கும் வந்துட்டு சேது மாமா கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா ஆசை. அதனாலதான் சாவித்திரி அம்மா தாமரையை வச்சு இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க எனக்கு தோணுது, இதாக நடந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க தமிழ்ச்செல்வி சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்க தமிழ்ச்செல்வி மலரை பார்த்து இன்னொரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா சாவித்திரி அம்மாவும் ஈஸ்வரி அம்மாவும் அது மட்டும் இல்லாமல் தாமரை இவங்க மூணு பேர் வந்துட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அது கண்டிப்பாக என் மேல இருக்க கோவத்தெல்லாம் வந்துட்டு இவங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு அப்படின்னா நான் இந்த உண்மையை நிரூபிக்கணும் அப்படின்னா நானே போயிட்டு சாவித்திரி அம்மா கிட்டேயும் தாமரை கிட்டேயும் சவால் வேற மாதிரி தைரியமாக பேசினா மட்டும்தான் அவங்க நடந்த எல்லா உண்மையும் வந்துட்டு கோவப்பட்டு என்கிட்ட பேசுவாங்க. அந்த நேரத்தில் வந்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிற எல்லா உண்மையும் வந்து நமக்கு தெரிய வந்திருக்கா. ஆனால் இதில் வந்துட்டு நீங்கள் எனக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ்ச்செல்வி மலரை பார்த்து கேட்குறாங்க. அப்போ தான் இங்கே மலர் வந்துட்டு சொல்லு தமிழ், உனக்கு நான் என்ன உதவி பண்ணணும், இந்த விஷயத்தை நிரூபிக்கிறதுக்கு நானும் வந்துட்டு உதவி பண்றேன், என்ன பண்ணணும் மட்டும் சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே மலர் வந்துட்டு சொல்ல அப்பதான் இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு இப்போ கிளம்பி போயிட்டு சாவித்திரி அம்மாவும் தாமரை ரூமில் போயிட்டு தைரியமா அவங்ககிட்டே வந்துட்டு சவால் வேற மாதிரி நிரூபிக்கிறேன் அப்படின்னு பேசுறேன். அந்த நேரத்துல தான் வந்துட்டு அவங்க கோவப்பட்டு எப்படியாவது உண்மையை வந்துட்டு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் அவங்க உண்மையை சொல்ல வந்தாங்க அப்படின்னா அதை நீங்கள் என்னோட மொபைலில் வந்துட்டு வீடியோவை எடுத்துருங்கக்கா, நம்ம வீட்டில் தான் எல்லா ரூமுக்கும் வந்துட்டு ஒரு ஒரு ஜன்னல் இருக்குல்ல, அந்த ஜன்னல் வழியாக வந்துட்டு நீங்கள் வீடியோ மட்டும் எடுத்துருங்கக்கா, நான் அவங்ககிட்ட எப்படியாவது திமுறா பேசி அவங்ககிட்ட உண்மையை மட்டும் வர வச்சிடுறேன், இதை மட்டும் காமிச்சு நம்ம எல்லா உண்மையும் வந்து நிரூபிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ்ச்செல்வி சொன்ன உடனே உடனே இங்கே மலர் வந்துட்டு தமிழ் நீ சொல்கிறதான் சரிதான், ஆனால் நீ சொல்கிற மாதிரி நடக்குமா, அவங்க கோவப்பட்டு எல்லா உண்மையும் வந்துட்டு உன்கிட்ட பேசுவாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே மலர் கேட்க அப்போ தான் இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு அக்கா கண்டிப்பாக பேசுவாங்க மட்டும் நம்பிக்கை இருக்குது, அவங்க மட்டும் பேசுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக சேது மாமா மேலே எந்த தப்பு இல்லை அப்படிங்கிறது அப்போவே நிரூபிச்சிடலாங்க்கா, எனக்காக இந்த உதவி மட்டும் பண்ணுங்க, இப்போவே வாங்க என் கூட, நான் போயிட்டு அவங்க ரூமுக்கு போயிட்டு பேசிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் என்னோட மொபைல் வச்சுக்கோங்க, அதை போயிட்டு ஒரு வீடியோ எடுங்க அக்கா, அந்த சைடு இருந்து நான் பேசும்போது அவங்க உண்மையை மட்டும் சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை மட்டும் சரியா ஒரு வீடியோவை எடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு மலர்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு மலரை கூட்டிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இங்கே மலரை கூட்டிட்டு வீட்டுக்குள்ளே போகும்போது தான் இங்கே மலர் கையில ஒரு ஃபோன் கொடுத்து இங்கே வீடியோ எடுக்க சொல்லி இங்கே தமிழ்ச்செல்வி அனுப்பி வச்சுறாங்க அந்த ஜன்னல் பக்கம். அப்போதான் இங்கே தமிழ்ச்செல்வி போயிட்டு இங்கே சாவித்திரியும் அது மட்டும் இல்லாமல் தாமரையும் ரூமில் இருக்கும் போது இங்கே உள்ளே போகிறாங்க. இங்கே தமிழ்ச்செல்வி இங்கே ரூமுக்குள்ளே போயிட்டு போயிருக்கு. அப்போ தான் இங்கே சாவித்திரி வந்துட்டு உடனே இங்கே தமிழ்ச்செல்வி பார்த்த உடனே கோவப்பட்டு இங்கே தமிழ்ச்செல்வி பேசிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு நீங்கள் வந்த, உன்னால் இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாது, பார்த்தல உன் புருஷன் சேது வந்துட்டு என்ன வேலை பண்ணி வச்சிருக்கான்ட்டு, இன்னும் ஒரு வாரத்தில் என் பொண்ணு தாமரைக்கும் சேதுக்கும் வந்துட்டு கல்யாணம், அதோட வந்துட்டு உன்னை சேது அறுத்து விட்டுருவான், என் அண்ணனே வந்துட்டு உன்னை வீட்டிலேருந்து வெளியே துரத்தி விட்டுருவாரு, அதுக்கப்புறம் தாமரை தான் வந்துட்டு சேதுவோட பொண்டாட்டியா இருப்பா, நீ என்னமோ சேது வந்துட்டு பெரிய நல்லவ மாதிரியே சேது எந்த தப்பு பண்ண மாட்டான், நான் நிரூபிச்சே காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வீட்டுக்குள்ள சவால் வீட்டியே இப்போ என்ன பண்ண போற, வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரியும் சேது வந்துட்டு தாமரை என்ன பண்ணா அப்படின்ட்டு எல்லாருமே அதை கண்ணால் பார்த்துருக்காங்க. இதுக்கு மேலே வந்துட்டு உன்னால் எதுவும் பண்ண முடியாது, நீ ஒரு வாரத்தில் வந்துட்டு கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே போயிடுவ, சேது வந்துட்டு தாமரையோட கழுத்துல தாலி கட்டின உடனே அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே சாவித்திரி வந்துட்டு தமிழ்ச்செல்வியை பார்த்த உடனே இங்கே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போதான் இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு இங்கே பாருங்கம்மா, நீங்கள் என்ன சொன்னாலும் வந்துட்டு என் புருஷன் சேது வந்துட்டு கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்க மாட்டார், அவர் தாமரை கிட்ட தப்பாக நடந்திருக்க மாட்டார். இப்பயும் நான் சொல்கிறேன், இந்த விஷயத்த என் மாமா சேது மேலே தப்பு இல்லை அப்படின்னு நிரூபிச்சு தான் காட்டுவேன். நீங்களும் தாமரையும் சேர்ந்து தான் வந்துட்டு என் புருஷன் சேது மேலே ஒரு பழி போட்டிருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். அவர் அப்படி பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, நான் கண்டிப்பாக நிரூபிச்சு தான் காட்டுவேன், நீங்கள் வேணால் பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ்ச்செல்வி கோவப்பட்டு இங்கே சாவித்திரியும் தாமரையும் பார்த்து பேசிட்டு இருக்க உடனே இங்கே தாமரை வந்துட்டு தமிழ்ச்செல்வி பேசுறதான் கேட்டுட்டு கோவப்பட்டு ஏந்து நின்று இப்போ என்னடி பண்ண போற, ஆமாண்டி நாங்கள் தான் வந்துட்டு சேது மாமா மேலே வீண் பழி போட்டோம், சேது மாமா இது பண்ணாதான் நாங்கள் தான் வந்துட்டு அவருக்கு பிறந்த நாள் கட் பண்ணுற அந்த கேக்கில் வந்துட்டு மருந்தை கலந்து அவர் மயக்க மருந்து கொடுத்து அவரை மயக்க போட்டு விழ வச்சு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஒரு ரூம்லேயே வந்துட்டு படுத்துட்டேன், இது எல்லாரும் வந்துட்டு பார்த்துட்டாங்க, இப்போ என்ன பண்ண போற, இந்த விஷயம் உனக்கு எனக்கு மட்டும் தான் தெரியும், இந்த விஷயத்த நீ போயிட்டு வெளியில யார்கிட்ட சொன்னாலும் தெரியாது, நீயா போயிட்டு வீட்டில் இருக்க எல்லார்ட்டையும் வந்துட்டு இந்த மாதிரி தாமரையும் சாவித்திரியும் வந்துட்டு கேட்கல மயக்க மருந்தை கலந்து கொடுத்து அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் யாரும் நம்ப போகிறது கிடையாது. ஏன்னா வந்துட்டு எல்லாருமே நானும் சேது மாமாவும் ஒன்றா படுத்துட்டு இருக்கிறது எல்லாருமே பார்த்துட்டாங்க, இதுக்கு மேலே வந்துட்டு உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, வீட்டில் எதுவுமே நிரூபிக்க முடியாது, இப்போ என்ன பண்ண போற அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தாமரை வந்துட்டு கோவப்பட்டு நடந்த எல்லாமே வந்துட்டு இங்கே கோவத்தில் இங்கே தமிழ்ச்செல்வி சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையும் இங்கே மலர் வந்துட்டு தமிழ்ச்செல்வி சொன்ன மாதிரி அந்த ஜன்னல் பக்கத்துல இருந்து எல்லாமே ஒரு வீடியோ எடுத்துறாங்க. இங்கே தாமரை வந்துட்டு கோவப்பட்டு பேசு எல்லா உண்மையும் வந்துட்டு இங்கே தாமரை வந்துட்டு கோவப்பட்டு எல்லா உண்மையும் வந்துட்டு இங்கே தமிழ்ச்செல்வி சொல்ல இது எல்லாத்தையும் வந்துட்டு இங்கே மலர் வீடியோ எடுத்துட்ட பிறகு இங்கே சாவித்திரி வந்துட்டு இங்கே தாமரையோட கணத்துல அரைஞ்சிடறாங்க. தாமரை என்ன பண்றது தெரியுதா, நீ எதுக்கிட்டு இப்போ நடந்த எல்லா உண்மையும் வந்துட்டு இவகிட்ட சொல்லிட்டு இருக்க, இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம பண்ண எல்லா விஷயமும் வந்துட்டு வீண் போயிடும்டி அப்படிங்கிற மாதிரிலாம் கோவத்துல வந்துட்டு இங்க சாவித்திரி தாமரோட கன்னத்துல அரைஞ்சிடறாங்க. அப்பதான் இங்க தாமரை வந்துட்டு இப்போ எதுக்குமா என்ன எதுக்குமா அடிக்கிற, இவகிட்ட உண்மையை சொன்னா மட்டும் இவ சொன்னா வீட்டை எல்லாரும் நம்பிட போறாங்க, அதெல்லாம் வந்துட்டு ஒன்றும் நம்ப மாட்டாங்கம்மா.
இவ இந்த தமிழ்ச்செல்வி அப்படி என்னதான் நிரூபிக்கிறா சொல்லிட்டு நானும் பாக்குறேம்மா. இவ என்னவோ நம்ம கிட்டயும் சவால் விட்டு இருக்கா. நீ ஒன்றும் பயப்படாதம்மா. மாமா சொன்ன மாதிரி சேது மாமா இன்னும் ஒரு வாரத்துல என் கழுத்தை தாலி கட்டுவாரு, அதுதான் நடக்க போகுது. இந்த தமிழ்ச்செல்வியால எதுவும் பண்ண முடியாதுமா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க தாமரை வந்துட்டு இங்க சாவித்திரி தாமரோட கணத்துல அடிச்சிட்ட பிறகு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு இங்க மனசுல நினைக்கிறாங்க, நம்ம நினைச்ச மாதிரியே வந்துட்டு தாமரை எல்லாமே சொல்லிட்டா, இதுவே போதும், இதை வச்சே வந்துட்டு நிரூபிச்சலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்க தமிழ்ச்செல்வி மனசுல நினைச்சிட்டு இங்க சாவித்திரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னால நிரூபிக்க முடியாதான் சொன்னீங்க, இப்ப நடந்த எல்லாமே வந்துட்டு உங்க வாயில சொல்லிட்டீங்க, நான் இன்னைக்கே வந்து நிரூபிச்சு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அங்கிருந்து தமிழ்ச்செல்வி கிளம்பி போயிடறாங்க. அப்பதான் இங்க சாவித்திரி வந்துட்டு எங்க தாமரை சொல்றாங்க, பாத்தியாடி தாமரை, இவன் இன்னைக்கே நிரூபிக்க போறாளாம், நான் தான் சொன்னேன்ல, இப்ப எதுக்கு நீ கோவப்பட்டு நடந்த எல்லாமே இவகிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்பதான் எங்க தாமரை வந்துட்டு, அம்மா அவ சொன்னா வந்துட்டு யாரும் நம்ப போறது கிடையாதும்மா, அவ சொன்னா மட்டும் நம்மளுக்கு பேச்சை மாத்த தெரியாதா, அந்த மாதிரி மாத்தி எதனா சொல்லிப்பான் அப்படிங்கிற மாதிரி இங்க தாமரை சொல்லவும். அப்பதான் இங்க தமிழ் சொல்லி வெளியே வந்துட்ட பிறகு மலர் வந்துட்டு வந்துடுறாங்க. இங்க மலர் வந்துட்டு அந்த போன்ல அந்த வீடியோ எடுத்துட்டு வரோம். அப்பதான் இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு இங்க மலரை பார்த்து கேக்குறாங்க, அக்கா உள்ள ரூமுக்குள்ள நடந்த எல்லாத்தையும் வந்துட்டு சரியா வீடியோ எடுத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரி இங்க மலர்கிட்ட தமிழ் சொல்லி கேட்கவும். அப்பதான் இங்க மலர் வந்துட்டு, தமிழ் கரெக்டா எடுத்த தமிழ், நீ சொன்ன மாதிரி வந்துட்டு எல்லாமே நடந்துச்சு, அவங்க வாயில வந்துட்டு உண்மையை வர வச்சு இப்போ அது ஒரு ஆதாரமாவே நம்ம கையில இருக்கு, இதுவே போதும் தமிழ், சேது ஐயா எந்த தப்பு பண்ணல அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு நீ சொன்ன மாதிரியே வந்து எல்லாமே நடந்துச்சு தமிழ் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க மலரை வந்துட்டு தமிழை பெருமையா பேசிட்டு இருக்க. அப்பதான் எங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு, அக்கா இந்த விஷயத்த நான் இப்பயே உடனே போயிட்டு சேது மாமா கிட்ட ஆதாரத்தோட காமிக்க போறேன், அப்பதான் வந்துட்டு சேது மாமா எந்த தப்பு பண்ணல அப்படிங்கிறது வீட்டில் இருக்கிறது தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு அந்த ஃபோனை எடுத்துட்டு ஒரு வீடியோ ஆதாரமா இங்க சேது கிட்ட காமிக்கிறத கிளம்பி போறாங்க. அப்பதான் இங்க சேது ஒரு ரூமுக்கு போயிட்டு இங்க தமிழ்ச்செல்வி அந்த ஃபோனை எடுத்துட்டு போறாங்க. ஃபோனை எடுத்துட்டு போவோம். இங்க சேது வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வி பார்த்தோன்னே கேட்டுட்டு இருக்காங்க, இப்போ எதுக்கு இங்க வந்த அப்படிங்கிற மாதிரி. அப்பதான் இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு தாமரை கிட்ட எந்த தப்பும் பண்ணலாமாமா, நீங்க தப்பாவும் நடந்துக்கல, அது எல்லாமே வந்துட்டு இப்போ என்கிட்ட ஆதாரமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க தமிழ்ச்செல்வி இங்க சேதுகிட்ட சொல்லவும். இதை கேட்ட உடனே இங்க சேதுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. அப்பதான் இங்க சேது வந்துட்டு தமிழ்ச்செல்வி பார்த்துட்டு என்ன சொல்ற, ஏன்னா உளறியா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சேது கேட்கும். அப்பதான் இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு அந்த போன்ல இருந்த எல்லா வீடியோ வந்துட்டு இங்க சேது கிட்ட காமிக்கிறாங்க. அந்த வீடியோ பார்த்த உடனே இங்க சேதுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. அப்பதான் இங்க சேது கோவப்பட்டு இங்க தமிழ்ச்செல்வி சொல்லிட்டு இருக்காரு, அம்புட்டு தெகிரி இருந்தா கேட்கல, மருந்து கலந்து என்னை மயக்க போட்டு தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தாமரை வந்துட்டு என் பக்கத்துல படுத்திருப்பா, நான் இதை இப்பவே உடனே போயிட்டு அப்பா கிட்ட காமிக்கிறேன், இதை இப்பவே அப்பா கிட்ட காமிச்சு அந்த தாமரையும் சாவித்திரியாத்தையும் வந்துட்டு ஒரு வழி பண்ணாதான் சரியாகும் அப்படி மாதிரி இங்க சேது ரொம்பவே கோவப்பட்டு இந்த விஷயத்த ராஜாங்கத்தை சொல்றதுக்காக அங்க மேல இருந்து கீழே வராரு. கீழே வந்துட்டு இங்க சேது வந்துட்டு இங்க ராஜாங்கத்தை கூப்பிட்டு இருக்காரு. அப்பதான் அங்க வீட்டுக்குள்ள வந்து எல்லாருமே வந்துட்டு வந்துடுறாங்க. அப்ப வரும்போது தான் இங்க சனாசி வந்துட்டு ராஜாங்கத்தூர் வரும்போது இங்க சனாசி சேது பார்த்து கேட்டுட்டு இருக்காரு, என்ன சேது என்னாச்சு இப்ப எது கத்திட்டு இருக்க அப்படின்னு கேட்கவும். அப்பதான் இங்க சேது வந்துட்டு, சித்தப்பா இந்த வீட்டுல வந்துட்டு தேவையில்லாம என் மேல இந்த ஒரு பழிய போட்டிருக்காங்க சாவித்திரியத்தையும் தாமரையும், இந்த வீடியோவை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்க சேது வந்துட்டு தமிழ்ச்செல்வி எடுத்த அந்த வீடியோவை ஆதாரத்தோட இங்க இங்க சன்னாசிட்டையும் ராஜாங்கத்தை காமிக்கிறாரு. அந்த வீடியோல இங்க தாமரை வந்துட்டு எல்லா விஷயத்தையும் வந்துட்டு கோவப்பட்டு இங்க தமிழ் சொல்லி சொல்றத இங்க எல்லாருமே பாத்துறாங்க வீடியோல. அப்பதான் இங்க ராஜாங்கமும் சன்னாசியும் வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதை பார்த்த உடனே அதை பார்த்த உடனே இங்க சன்னாசி கோவப்பட்டு உடனே இங்க சாவித்திரியும் தாமரையும் வந்துட்டு கூப்பிடுறாரு. அந்த டைம் தான் இங்க சாவித்திரி தாமரையும் ரொம்ப பதட்டமா வர இந்த நேரத்துல இங்க சன்னாசி வந்துட்டு தாமரை தமிழ் சொல்லிட்டு சொன்ன எல்லா உண்மையும் வந்துட்டு இங்க வீடியோ ஆதரவோட வந்துட்டு இங்க சன்னாசி சாவித்திரினையும் தாமரையும் காமிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே இங்க சாவித்திரி தாமரைக்கும் ரொம்ப பதட்டமாயிடுது. அப்பதான் அங்க சாவித்திரி வந்துட்டு அந்த வீடியோ பார்த்த உடனே இங்க தாமரை பார்த்து கோவத்துல பேசிட்டு இருக்காங்க. தாமரை, நான் அப்பவே சொன்னல அந்த தமிழ்ச்செல்வி என்ன பண்ணிட்டு போறா கேட்டல, இப்ப பாத்தியா அந்த தமிழ்ச்செல்வி என்ன பண்ணி வச்சிருக்கான்ட்டு. இப்ப எல்லா உண்மையும் வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் வந்துட்டு நீ பேசினபடியே உண்மை தெரிய வந்தது. இப்ப அண்ணன் வேற வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ண போறோம் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி பயத்திலே வந்துட்டு இங்க சாவித்திரி தாமரைகிட்ட பேசிட்டு இருக்க. இங்க சாவித்திரிக்கும் தாமரைக்கும் ஒண்ணுமே புரியாம நின்னுருக்காங்க. அந்த நேரத்துல தான் இங்க ராஜாங்கமும் வந்துட்டு இங்க சாவித்திரியும் தாமரையும் பார்த்து ரொம்ப கோவத்துல நின்று இருக்காரு. இங்க ராஜாங்கம் கோவத்துல நின்று இருக்க அப்பதான் வந்துட்டு இங்க ஈஸ்வரி வந்துட்டு மனசுல நினைக்கிறாங்க, இந்த சாவித்திரியும் தாமரையும் கைகளும் மாட்டிட்டாளுங்க, இப்ப ராஜாங்க மாமா இப்ப என்ன பண்ண போறோம் தெரியலையே, உங்க ரெண்டு பேரையும் நல்லா மாட்டிட்டாளுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க ஈஸ்வரி வந்துட்டு மனசுல நினைக்கிறாங்க. அப்பதான் வந்துட்டு இங்க ராஜாங்கம் தாமரையை பார்த்துட்டு இப்படி ஒரு வீட்டுல பிறந்துட்டு இப்படி ஒரு அசிங்கத்தை பண்ணியிருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே ராஜாங்கம் வந்துட்டு ரொம்பவே கோவப்பட்டு இங்க தாமரையை பார்த்து கேட்டுட்டு இருக்காரு. அப்பதான் இங்க தாமரைக்கு ஒண்ணுமே புரியாம பத்திரமா நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல தான் இங்க அப்பதான் வந்துட்டு தாமரையோட கன்னத்திலே வந்துட்டு ஒரு அறை அரைஞ்சிடறாங்க. ஏண்டி எப்படியோப்பட்ட வீட்டுல இருந்துட்டு எப்படியோப்பட்ட குடும்பத்துல இருந்துட்டு என் பேரன் சேது மேலே பழிய போட்டு அவன் ரெண்டாவது தரமா வந்துட்டு கல்யாணம் பண்ணின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்க தாமரையோட கன்னத்திலே வந்துட்டு இங்க அப்பத்தா ஒரு அறை அரைஞ்சிடறாங்க. அப்பதான் வந்துட்டு இங்க சேது ராஜாங்கத்தை பார்த்துட்டு, அப்பா இப்பவே சொல்லுங்கப்பா, இந்த தாமரையை கழுத்து பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே தோத்துறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சேது ரொம்பவே கோவப்பட்டு இங்க ராஜாங்கம் சொல்லிட்டு இருக்காரு. அப்பதான் இங்க பக்கத்துல சன்னாசி வந்துட்டு சேதுவை பார்த்துட்டு, சேது நீ இதெல்லாம் கேட்கணுமா, இப்படிப்பட்ட குடும்பத்துல இருந்து இப்படிப்பட்ட விஷயத்த பண்ண இவளுங்க வந்துட்டு இந்த வீட்டை இருக்கக்கூடாது, உடனே இவளுங்க கழுத்து பிடிச்சி வீட்டுக்கு வெளியே துரத்து அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சன்னாசி கோவப்பட்டு இங்க சேதுகிட்ட சொல்லிடுறாரு. இப்ப பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும்.